Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு அவல் பணியாரமும் அப்பமும் செய்யலான் இருக்கோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு அவல், 3/4 கப்பு சர்க்கரை, 1/4 கப் தேங்காய், ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் ஏலக்காய், ஒரு வாழைப்பழம். இப்போ நம்ம இதை அவலை ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சு இது எல்லாத்தையும் நம்ம போட்டு அரைக்க போகிறோம். பார்க்கலாம். இப்போ நம்ம அவல் ஊற வச்சிடலாம். அவல் வந்து ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சுருக்குது. நல்லா ஊறி வச்சு பாருங்கள், நல்லா அருமையாக ஊறி இருக்குது. இப்போ நம்ம என்னென்ன சேர்த்து அரைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அவல் போட்டுக்கலாம். கொஞ்சம் வாழைப்பழம் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் தேங்காய், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்க போகிறோம். இதுக்குரிய தேங்காய் சர்க்கரையை போட்டுறேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் பவுடர். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இதையே வந்து நம்ம 2 டிஷ்ஷாக பண்ணலாம். அதுக்கு முதல்ல என்னென்ன சேர்த்துருக்கேன்றத சொல்லிடுறேன். ஒரு கப்பு அவல், 3/4 கப்பு சர்க்கரை, அரை கப்பு தேங்காய், ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு வாழைப்பழம், ஒரு கொஞ்சம் ஏலக்காய் தூள். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஏலக்காய் போட்டுக்கலாம், பச்சை கற்பூரம் கூட போட்டுக்கலாம். அது உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதையே வந்து நம்ம இதுலேயே இது வந்து பாருங்கள், இப்போ நம்ம கெட்டியாக அரைச்சிருக்கோம். இதை கொஞ்சம் நம்ம அப்பமும் இதுலேயே சுட்டுக்கலாம். இப்போ நான் வேலைக்கு போகிறவங்கன்னா 2 டிஷ்ஷு செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதுக்காண்டி இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கெட்டியாக எடுத்து அப்பத்துக்கு வச்சுக்கலாம். அப்புறம் மிச்சத்தை பணியாரமாக கலந்துக்கலாம். நமக்கு இப்போ 2 டிஷ்ஷு கிடச்சிருச்சுல, பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஐயோ அம்மா அப்பம் செஞ்சுருக்காங்க பணியாரம் செஞ்சுருக்காங்க ரெண்டும் இருக்கும்ல. அதனால் இப்போ நம்ம அப்பத்துக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம பணியாரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி சுட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அவர் கிருஷ்ணருக்கும் கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் நெய், வெண்ணெய் தானே பிடிக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றி சுட்டுக்கலாம்.
நம்ம வந்து இப்போ மாவு அரைச்சது அதில் வந்து பேக்கிங் சோடா போடணும். நம்ம வந்து வாழைப்பழம் போட்டிருக்கனால அது தேவையில்லை, அதனால தான் வாழைப்பழம் போடுறது. வாழைப்பழம் சத்தும் கூட கொஞ்சம் பேக்கிங் சோடாவை தவிர்த்திருக்கலாம். இப்போ நம்ம பணியாரத்துக்கு கலந்து வச்சுருக்கோம். நல்லா வாசமாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் மூடி வச்சு சுடலாம். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வேகும். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே மெதுவாக தான் திருப்பணும். கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து திருப்புங்க. இப்போ நான் அருமையான அவுள் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம செய்யணும். ரொம்ப லேட்டாகும், பொறுமையாக செய்யணும். இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். அதை நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா கொஞ்சம் லேட்டாகும், அவசரப்பட்டுறக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக செஞ்சிங்கன்னா சரியாக இருக்கும். அருமையான நெய் அவுள் பணியாரம் கிருஷ்ண ஜெயந்திக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவை வச்சு நம்ம ஒரு அப்பமும் செஞ்சிடலாம். இப்போ அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த மாவுலேயே அப்பம் பொரிக்கிறதுக்குரிய தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். நம்ம இந்த மாவுலேயே கொஞ்சம் நம்ம அப்பத்துக்கு எடுத்து வச்சோம்னா அந்த மாவில் நம்ம இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சு. ரொம்ப மெதுவாக தான் செய்யணும். அவசரப்பட்டிங்கன்னா ஒன்றும் முடியாது. இது கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் குள குளன்னு இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் அதே சரியாயிரும். நல்லா மாவை கம்மியாக வச்சு, இது தண்ணி கம்மியாக வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ அவுள் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு, அவுள் அப்பம் ரெடி ஆயிடுச்சு. அவுள் அப்பம் நம்ம ஆட்டுறப்பயேவும் நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் மெதுவாக தான் வேகும். அவசரப்பட்டு திருப்புனீங்கன்னா அப்படி பிஞ்சு போயிடும். அதனால் மெதுவாக செஞ்சிங்கன்னா தான் கரெக்டாக வரும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.